தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களை. இன்றைக்கு நாரதரின் கேள்விகளை தொடர்வதற்கு முன்னாடி நேற்றுக்கு வந்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வெறும் ஆடியோ மட்டும்தான் ரிலீஸ் பண்ணியிருந்தோம், வீடியோ வரலை. இதுக்கு நண்பர் ஒருத்தர் கருத்து சொல்லியிருந்தார். சில விஷயங்களெல்லாம் உடனுக்குடனே தீர்த்துடணுங்க, ஐ மீன் சந்தேகத்தை தீர்க்கணும் அப்படின்னு சொன்னேன். அதனால தான் கேள்வி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணாமல் நண்பரது சந்தேகத்துக்கு ஆர் விமர்சனத்துக்கு வாடவர் உடனே இன்னைக்கு பதில் சொல்லிட்டு அதற்கு பிறகு கேள்விகளை தொடரலாம் அப்படின்னு. நண்பர் என்ன கேட்டிருந்தார், என்னங்க நேற்றுக்கு சாயங்காலம் தான் வந்து டிஃபென்ஸ் டெக்னாலஜியில் இந்தியா அவ்வளோ அட்வான்ஸாக போயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க, இன்னைக்கு காலையில் என்னடான்னா தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஆடியோ மட்டும்தான் வருதுன்றீங்க, இப்படியே போனால் நாளைக்கு வெறும் PDF மட்டும்தான் வருமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. நல்ல கேள்விதான். ஆனால் இதுக்கு எப்படி பதில் சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால் இதுதான் நம்ம அந்த நாரதர் அறிவுரைகள் இதில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதை மாதிரி ஒரு பெரியவர்கிட்ட ஆலோசனை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கிட்ட, ஆமாம் எங்கள் தாத்தா கிட்ட, அவர்கிட்ட போய் நாங்கள் இதுதான் சொன்னேன். இந்த மாதிரி தாத்தா நேற்றுக்கு வந்து இவ்வளோ முன்னேறிச்சின்னு சொல்லிட்டு, ஆனால் காலையில் ஆடியோ மட்டும்தான் போட்டிருக்கோம், தொழில்நுட்ப கோளாறு, இது எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னு கேட்டேன். உடனே தாத்தா சொன்னார், முட்டா பயலே, என்ன என்ன அந்த கருத்து சொன்ன நண்பர் இல்லை ஞாபகம் வச்சுக்கணும், அட முட்டா பயலே எத்தோட எத்த கம்பேர் பண்ணினுக்கிற நீ அப்படின்னாரு. இப்போ இப்படி யோசிச்சு பாரு, இல்லை அவரும் வந்து என்ன மாதிரியே இந்த பேரலல் ட்ரா பண்ணுறதுல பெரிய ஆளுங்க. ஒரு தொழிலதிபர் பெரிய தொழிற்சாலை வச்சு நடத்துகிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 பேருக்கு மேலே வேலை கொடுத்துருக்காரு, நல்ல சம்பளமும் கொடுக்குறாரு, ஊரில் நல்ல பேர் அவருக்கு. இன்னும் ஒரு 2-3 தொழிற்சாலை ஆரம்பிக்கிறதா பிளான் பண்ணினுக்கிறாரு. அவரை பற்றி பிஸ்னஸ் மேகசின் இதிலெல்லாம் வந்து நிறைய பேர் புகழ்ந்து எழுதியிருக்காங்க. பார்த்தீங்களா அவ்வளோ பெரிய ஒரு ஆண்டர்பிரினர் அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர், என்ன பெரிய ஆண்டர்பிரினர் அவர், நேத்திக்கு தான் அவருக்கு பட்டம்லாம் கொடுத்தாங்க, அந்த விழாலாம் எடுத்தாங்க. கட்சியில் அவர் கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு தொழிலாளி நேற்றுக்கு வேலைக்கு சைக்கிளில் வந்து நிற்கிறாரு, சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு. விட்டா நாளைக்கு நடந்து வருவார் போல இருக்குது அந்த தொழிலாளி, இவர் தான் பெரிய ஆண்டர்பிரனரா, இவருக்கு போய் நீங்கள் பட்டம்லாம் கொடுத்துன்னுக்கிறீங்களே அப்படின்னு கேட்டாங்களாம். இந்த மாதிரி தாண்டா இருக்குது நீ கேட்ட கேள்வி அப்படின்னாரு. அப்போதான் எனக்கு புரிஞ்சுது, ஓ கரெக்டு, எதோட எதை அது வந்து நாடு முன்னேறி இருக்கின்றது, ஆனால் இங்கே நடந்த தொழில்நுட்ப கோளாறு வீட்டுக்குள்ள நடந்தது. எதையும் எதையும் கம்பேர் பண்றது எப்பவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு சொந்தமான பொருட்கள் அப்படின்னும் போது என்ன ஆனாலும் நம்ம டிஃபெண்ட் பண்ணுவோம். இப்போ வள்ளுவர் ஒரு திருக்குறள் எழுதியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார்? குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல என்பர் தம் மக்கள் அப்படின்றத தான் ஆப்ரேட்டிவ் வேர்டா நம்ம பார்க்கணும். ஏன்னா பக்கத்து வீட்டில் வந்து ஒரு குழந்தை, அது வந்து ஒரு 1.5 வயசு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ மழலையா பேசிட்டு இருக்கு. அதுக்கு வந்து இந்த இல்லு வரல, அதனால பல்லிக்கு பதிலாக அது பப்பி பப்பி அப்படின்னு சொல்லுது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கவங்களாம் அப்படியே சந்தோஷமாக சிரிப்பாங்க, பாரு பல்லியை எப்படி சொல்கிறான்னு. நாம் இங்கே உக்காந்தீங்க 1.5 வயசாகுது, ஒன்றும் வாயில வார்த்தையே வரல, இதை வந்து கெக்க பெக்கன்னு சிரிச்சு நிற்குதுங்க அப்படின்வோம். ஆனால் இங்கே நம்ம 3 வயசு குழந்தை, அதுக்கு வந்து பல எழுத்து வராது, கண்ணாபின்னான்னு பேசிட்டு இருக்கோம். ஐயோ கண்ணா எவ்வளோ மழலையாக பேசுகிறான் பாரு அப்படின்னு தூக்கி வச்சு கொண்டாடுவோம். ஏன்னா அது நம்ம புள்ளல்ல. இந்த காலத்தில் 50 வயசு 70 வயசு பிள்ளைங்களுக்கே வந்து நிறைய வார்த்தைகள் வாயில வரமாட்டுது, அது வேற விஷயம். ஆனாலும் அந்த 70 வயசு 80 வயசு ஆனாலும் அவங்க அப்பா அம்மா வந்து என் குழந்தை எவ்வளோ அழகாக பேசுகிறான் பாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் வள்ளுவரே சொன்னார், தம் மக்கள் மழலை சொல் கேளாதார் அப்படின்னாரு. அடுத்த குழந்தைங்களோட மழலையை கேட்டாலாம் வந்து குழலினிது யாழினிதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டான், ஐயா என்ன கர்ணகடூரமாக பேசினுக்குது பார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் இப்போது நம்ம வீட்டில் இருக்க பெண்களுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அந்த காலத்தில் தரகர்கள்லாம் இருக்கும் பொழுது இதுக்குன்னே சில எஃபமிசம்ஸ் இருக்குது. குடும்பத்துக்கு ஏற்ற அடக்க ஒடுக்கமான பொண்ணு அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக அதுக்கு அர்த்தம் என்னன்னா, போன தலைமுறையிலலாம் வந்து இந்த காலேஜெலாம் போல ஒரு 10வதோ 12வதோட நிறுத்திட்டா அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மாநிறமாக இருப்பா பொண்ணு அப்படின்னு சொல்லுவோம். அது என்னன்னா நிறம் கொஞ்சம் கம்மி, அதனால இப்படி நம்ம பூசி மொழுகுவோம். அதுக்கப்புறம் அதான் அது கொஞ்சம் குண்டா இருந்தாங்கன்னா இல்லை பூசினா மாதிரி இருக்கா அப்படின்வோம். ஒல்லியா இருந்தா என்ன சொல்லுவோம், அவன் நல்லா ஃபிட்டா இருக்கா அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம வீட்டு பொண்ணு. அதே நாம பொண்ணு பார்க்க போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இல்லாத குறையெல்லாம் சொல்லிட்டு இருப்போம். இதே மாதிரி பூசினா மாதிரி இருந்தாலும் இல்லை நார்மலா இருந்தாலுமே, இல்லையே பொண்ணு கொஞ்சம் குண்டா இருக்கா மாதிரி தெரியுதே, என்ன ஒண்ணுமே படிக்கலையா? இல்லைங்க, அது அடக்க ஒடுக்கமான பொண்ணு. என்னங்க இந்த காலத்துல எல்லாம் மினிமம் காலேஜாவது போய் படிச்சிருக்காங்க, நீங்க வந்து ஒரு டிகிரி கூட இல்லைன்னு சொல்றீங்களே. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, அந்த காலத்துல அந்த உட்பி மாமியார்கள்லாம் அந்த வரதட்சணையை ஏத்துறதுக்கு இப்படிலாம் இங்க குறைச்சி குறைச்சி இதை ஏத்திட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம பொண்ணுன்னு வரும்போது நம்மளுடைய அந்த பார்வை வேற மாதிரி இருக்கின்றது, அடுத்த வீட்டு பெண்கள் அப்படின்னும் போது பார்வை வேற மாதிரி இருக்கின்றது. இதே மாதிரி தான் குழந்தைகள் விஷயத்துல எந்த விஷயமா இருந்தாலும் அந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் எனது நாடு அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா என் உயிரை கொடுத்தாவது டிஃபெண்ட் பண்ணுவேன். அதை யாராவது குறை சொன்னாங்க, கேவலமா பேசினாங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து என்னால் கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியாது. நீங்க என்ன குறை சொல்லலாம், என்ன பெருசா என்னவோ வந்து அப்பாட்டகர் மாதிரி சொல்லின்னுக்கிற, வந்து ஒரு வீடியோ போட முடியல, வெறும் ஆடியோ தான் போட்டுனுக்கிற அப்படின்னு என்ன என்ன ஒன்றா சொல்லலாம். ஆனால் என் நாட்டை குறை சொன்னாங்க அப்படின்னு சொன்னா நான் என் தாத்தா அளவுக்கெல்லாம் போக மாட்டேன்.
ரைட், இப்ப நாரதர் கேள்விகளை பார்க்கலாம் நண்பர்களே. நாரதர் அடுத்தது என்ன கேட்கிறார்? பெண்களை அன்புடன் நடத்துகிறாயா அப்படின்னு கேட்கிறார். என்ன சார், sanatana dharma த்துல வந்து பெண்களை இழிவாக நடத்தினார்கள், அடிமையாக நடத்தினார்கள் அப்படி இப்படின்லாம் வந்து சொல்லி நிற்கிறாங்க. நீங்க என்ன வந்து பெண்களை அன்பாக நடத்தினார்களான்னு கேட்குறீங்களே அப்படின்னா, யார் சொன்னாங்க? சொன்னா அவங்கள போய் கேளுங்க. எங்கேருந்து பார்த்த, எங்கேருந்து பிடிச்ச பெண்களை அடிமைகளாக நடத்தினார்கள் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்லு. போய் கேளுங்க, அவங்கள காட்ட சொல்லுங்க. எதையோ ஒன்று எடுத்துட்டு வந்து இதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொன்னா ஒத்துக்காதீங்க. அந்த ஒரிஜினல் டெக்ஸ்ட்ல என்ன இருக்குது, அதுக்கு வந்து என்ன டிரான்ஸ்லேஷன், அதை டிரான்ஸ்லேட் பண்ணவங்க சரியான ஆளா, சரியா பண்ணிக்கிறாங்களா, இதெல்லாம் செக் பண்ணிட்டு ஏத்துக்கங்க. இப்படித்தான் சொல்லி நிற்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து பெண்களுக்கு மரியாதை கொடுத்திருந்தார்கள் அப்படின்னு சொன்னா, பெண்களை அன்புடன் நடத்துகிறாயா அப்படின்ற ஒரு கேள்வியா கேட்டிருப்பார். இன்னைக்கு சில பேர் சொல்லுவாங்க, அதை பாருங்க, இந்த மாதிரி மரியாதை அப்படின்றதெல்லாம் வேணாம், சமமாக நடத்தினால் போதும் அப்படின்னு. இதுதாங்க பெரிய பிரச்சனையே. இப்போ மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, அது ஸ்கூல்ல வாத்தியாரா இருக்கட்டும், இல்லை வந்து காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கட்டும், பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க. ஆனால் நம்மெல்லாம் வந்து சார், டீச்சர். இதிலெல்லாம் எங்கள் கிராமத்து பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எப்போவாச்சும் சொந்தக்காரங்க அவங்க பெரிய பட்டணத்துலேருந்து வருவாங்க. அவங்க கேட்பாங்க, உங்கள் கிளாஸ் டீச்சர் யார் அப்படின்னு. உடனே சொன்ன, நோ நோ நோ, டீச்சர் இல்லை, சார். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்னா அது பெண், சார் அப்படின்னா அது ஆண். அதனால கிளாஸ் வாத்தியார்னு சொல்லுங்க, கிளாஸ் சார்னு சொல்லுங்க. யாராவது ஒரு பெண் ஆசிரியை அவங்க வந்து வகுப்பு ஆசிரியையா வந்தால் மட்டும்தான் நாங்கள் கிளாஸ் டீச்சர்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு வந்தவங்க நாம. ஆனால் இன்றைக்கும் நமது பள்ளிகள்லையும் சரி, கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள்லையும் சரி, நம்ம கற்றுக் கொடுக்குற ஆசானை பேர் சொல்லி கூப்பிடுறது கிடையாது. ஏன் இப்போ சொல்ல வேண்டியது தானே, அது மரியாதையெல்லாம் வேணாங்க, சமமாக நடத்துங்க. யார் யாரை சமமாக நடத்துவது? ஆசான் அப்படின்றவர் நமக்கு கற்றுக் கொடுப்பவர். அவர்கிட்ட போய் கத்துக்கிறவன் சமமா நடந்துக்கிறத. இதை எங்க பரீட்சை பண்ணி பார்க்கணும் அப்படின்னா, குஸ்தி கத்துக்க போறீங்க, இல்லை வந்து இந்த கொம்பு சுத்த கத்துக்க போறீங்க அப்படின்னா, அங்க போயிட்டு அந்த கற்றுக் கொடுக்குற ஆசான் கிட்ட, இந்த பாருங்க எல்லாம் சமமா நடத்தணும், அந்த மரியாதையெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி பாருங்க, அடுத்த 3 நாளைக்கு எழுந்திருக்க முடியாது. அப்போ பெண்களுக்கு நாம மரியாதை கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அப்போ அதை வந்து நம்ம ஒரு பெரிய விஷயமா பாராட்டணுமே தவிர அதை விட்டுட்டு என்னங்க இப்படிதான் வந்து தெய்வம் தெய்வம் அப்படின்னு தூக்கி வைக்கிறதும் வேணாம், கீழே போட்டு மிதிக்கிறதும் வேணாம்னா கரெக்டு, நான் அப்படி சொல்லலை. ஆனால் மரியாதை கொடுக்கறதுல என்ன வந்து தப்பு வந்துருச்சு? இன்னைக்கு புது ட்ரெண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இப்போ இருக்கிற ஜெனரேஷன் குழந்தைகளை வந்து வாங்க போங்க, நீங்க என்ன சாப்பிட்றீங்க இப்படி கேட்டுனுக்கிறாங்க. அந்த குழந்தை திக்கு முக்காடுது. எதுக்கியா இந்த மாதிரிலாம் குழந்தைகிட்ட போய் இது மாதிரி பண்ணினுக்கிற? நீ உங்க அப்பா நாத்தால என்னைக்காவது வாங்க போங்கன்னு கூப்பிட்டுக்கிறியா?
அப்பாவை போய் கூட்டு வரணும் அப்படின்னு, ஆமா அது கிடக்குது இப்படின்னு சொல்றவன் குழந்தைகிட்ட இவ்வளோ மரியாதையா பேசினுக்கிறான். கேட்டா இல்லை இல்லை குழந்தைக்கு நாம இப்பவே மரியாதையை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு. குழந்தைகள் நம்மளை பார்த்து கத்துக்கிறாங்க. நீங்க வந்து அவங்கள ஒரு கொம்பு வச்சுன்னு அப்படின்னு இந்த மிருகங்களை அந்த காலத்துல சர்க்கஸ்ல ட்ரெயின் பண்ணுவாங்களே அந்த மாதிரிலாம் பண்ணா வேலைக்கு ஆகாது. குழந்தைங்க கிட்ட இவ்வளோ இதுவா வாங்க போங்க அப்படின்னு பேசிப்புட்டு அது மனைவி கணவனை கூப்பிடுறா, டேய் இங்க வாடா சாப்பிட்டு போடா. அப்ப இதை பார்க்குற குழந்தை என்ன இது நம்மளை மட்டும் வாங்க போங்கன்றாங்க, இங்க வாடா போடாங்கன்னா அப்ப அப்பா அம்மா என்ன பேசுறாங்களோ அதைத்தானே அந்த குழந்தை ஃபாலோ பண்ணும். இப்ப அந்த குழந்தைகிட்ட எதுக்கு நீங்க மரியாதை காமிக்கிறீங்க? பெண்களுக்கு மரியாதை கொடுத்து நீங்க அப்படியே அவங்கள ஒதுக்கி வைக்கிறீங்க அப்படின்னு சில பேர் ஆர்கியூ பண்றாங்களே. அப்ப இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க, குழந்தைகளுக்கு எதுக்கு மரியாதை கொடுக்குறீங்க? கணவனுக்கோ மனைவிக்கோ அப்பா அம்மாக்கோ கொடுக்காத மரியாதையை குழந்தைக்கு ஏன் கொடுக்குறீங்க? இப்ப புரியுதுங்களா இந்த இரட்டை வேஷம் அப்படின்றது? அதனால பெண்களை அன்பாக நடத்துகிறாயா அப்படின்னா அந்த பெண்கள் அப்படின்றது வந்து அரண்மனைக்குள்ள இருக்கின்ற அவருடைய குடும்பத்தை சார்ந்த பெண்கள் மட்டுமல்ல, அரண்மனையில பணிப்பெண்கள் ஏராளமாக இருப்பார்கள். நாட்டில் இருக்க பெண்கள் அவர்களையும் வந்து நீ அன்பாக நடத்துகின்றாயா? ஏன்னா அவர் ராஜா, எல்லாருக்கும் அவர்தான் வந்து பொறுப்பு இல்லையா? அதனால அப்படித்தான் நாம் எடுத்துக்கணும். அடுத்தது, பெண்கள் பாதுகாப்பாக இருக்கின்றார்களா அப்படின்னு கேட்கிறார். இந்த பெண்கள் பாதுகாப்பு அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த காலத்துல மட்டும் இல்லை, இந்த காலத்திலையும் எந்த காலத்திலையும் முக்கியமான ஒரு விஷயம் தான் அந்த பெண்கள் பாதுகாப்பு அப்படின்றது. ஸோ ஒரு ராஜா அப்படின்னும் போது நம்ம ஏற்கனவே போன இதுக்கு பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி ஒட்டுமொத்த நாட்டுக்கும் பொறுப்பானவர். இதில் ஒரு கேள்வி கேட்கலாம், என்ன சார் அதென்ன வந்து பெண்கள் பாதுகாப்பாக இருக்கின்றார்களா, ஒட்டுமொத்தமாக வந்து மக்கள் நன்றாக இருக்கின்றார்கள் அப்படின்னு கேட்டால் எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னா, இந்த காலத்துல இதே மாதிரி பேசுறவங்க கிட்ட அந்த கேள்வியை கொண்டு போய் நீங்க கேளுங்க, அதுக்கப்புறமா இதுக்கான விளக்கத்தை நம்ம சொல்லலாம். அடுத்தது, ஏன் பெண்களை மட்டும் இவர் தனியா பாதுகாப்பாக இருக்கின்றார்களா அப்படின்னு கேட்கிறாருன்னா, அந்த பாதுகாப்பு இருந்தால் மட்டும்தான் ஒட்டுமொத்த மக்களும் வந்து அமைதியாக இருக்கின்றார்கள் அப்படின்றதுக்கு அது உதாரணம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொன்னா அப்ப அந்த நாட்டுல சட்டம் ஒழுங்குன்றது எந்த இடத்திலுமே சரியாக இல்லை, ஒட்டுமொத்தமாக சீர்குலைந்து விட்டது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த கேள்வி, பெண்களை நம்பாமல் இருக்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. இதுக்கு வந்து சில பேர் பெரிய கண்டன குரல்லாம் எழுப்பலாம், என்ன சார் பெண்களை நம்பக்கூடாதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு. அடுத்த கேள்வியும் நான் சேர்த்தே விளக்கம் சொல்லிடுறேன். அடுத்த கேள்வி என்னன்னா, அவங்க கிட்ட ரகசியத்தெல்லாம் சொல்லாம இருக்கிறியா அப்படின்னு கேட்கிறாரு. பார்த்தீங்களா, இதுல இருந்தே தெரியுதே அப்படின்னு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க அறிவியல் பூர்வமான ஆராய்ச்சிகள் முடிவுகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கிரே மேட்டர் ஒயிட் மேட்டர் அப்படின்னு இருக்குதுங்க நம்ம மூளையில். இதுலேயும் வந்து ஆண் மூளைக்கும் பெண் மூளைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கின்றது. பெண் மூளையில் வந்து அந்த கிரே மேட்டர் அதிகமாக இருக்கின்றது, ஆண் மூளையில் வந்து அந்த ஒயிட் மேட்டர் அதிகமாக இருக்கின்றது. அதை விட முக்கியமான விஷயம், பெண்கள் மூளை வந்து வேலை செய்யும் பொழுது ஏதோ ஒரு பிரச்சனையை அவங்க வந்து யோசிக்கிறாங்க, சிந்திக்கிறாங்க அப்படின் போது அந்த இன்டர் பிரெயின், இந்த வலது மூளை இடது மூளை இருக்கு இல்லையா, இந்த ரெண்டுத்துக்குமான கனெக்ஷன்ஸ் இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே அப்படின்னா அந்த நெட்வொர்க்கில் இப்படித்தான் ப்ராசஸ் அதிகமாக நடக்கின்றது. ஆனால் ஆம்பளைங்க மூளையில் இன்ட்ரா பிரெயின், இது வந்து ஒரு கலை சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னா இந்த பக்கத்துலையும், அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம், கணக்கு சம்பந்தப்பட்ட, லாஜிக் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னா இந்த இடத்துலையும் வந்து அந்த வித்தின் the brain தான் வந்து நெட்வொர்க்கு, தேடல் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதே தவிர இரண்டு பக்கத்தில் இருக்கின்ற கனெக்ஷன் அப்படின்றது பெண்களை விட குறைவாக இருக்கின்றது. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி இதை வச்சுலாம் நீங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட முடியாது, இது வந்து ஒரு ஆவரேஜ் தான், இது ஆளுக்கு ஆள் மாறுபடும் இப்படின்லாம் ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி ஒன்று சொல்லிடுவாங்க. ஏங்க, இந்த கம்ப்யூட்டரில் ரெண்டு ப்ராசஸர், இது அது ரெண்டும் சேர்த்து ஒர்க் பண்ணுது, இந்த கம்ப்யூட்டரில் ஒரே ப்ராசஸரில் அது ப்ராசஸ் நடக்குது, ஆனால் ரெண்டுமே ஒன்று அப்படின்னு சொன்னால் எனக்கு புரியல. இது வந்து அந்த விஞ்ஞானிகள் தான் விளக்கணும். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.